வணக்கம் மக்களே. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்கேன் முடிஞ்சுச்சு. 4 ஸ்கேன் முடிஞ்சு எடுத்துட்டாங்க. எடுத்து நமக்கு வந்து இப்போ ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. சுகரோட லெவல் வந்து இப்போ கம்மியாயிடுச்சுலப்பா. எவ்வளோ வந்திருக்கு? எவ்வளோ சுகர் இருக்குது, எவ்வளோ பிபி இருக்குது, எதுவுமே உங்களுக்கு தெரிய மாட்டுது.
ஐ
இதில் வேறு ஆஸ்பத்திரி வேலை பார்க்குறீங்க.
394 இருந்துச்சு.
முன்னாடி 396 இருந்துச்சு.
ஆமாம், இப்போ குறைஞ்சி 230 வந்துருச்சு.
இன்னைக்கு நேற்று எடுக்கும்போது 206.
இன்னைக்கு 206, 30 குறைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், 206 வந்துருச்சு.
206. ஆ
அதனால் சுகர் வந்து ஆல்மோஸ்ட் கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
ஆ.
இன்னைக்கு வந்து ஒரு சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த கொரோனி சைடு தானேப்பா, இந்த சைடு எடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கழுத்துக்கு எதுக்கு?
ஆமாம், எடுத்து முடிச்சிட்டோம்னா நம்ம இங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டு அடுத்து எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணலான்ற ஒரு முடிவு எடுக்கணும்.
கண்ணு மங்கலாக தெரியுது.
அடுத்து கண்ணு மங்களா தெரியுது.
கண்ணுக்கு பார்க்கணும். கண்ணுக்கு எது கூப்பிட்டு வருவாங்க.
என்னப்பா டீம் வருது.
டீம் வருமா? ஆமாம் ஆமாம்.
அது இந்த கண்ணு மங்களா தெரியுதா? ஆமாம்.
டீம் வந்து அந்த கண்ணை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட்டி போவாங்கன்னு சொன்னாங்க.
இந்த பிரச்சனை சரி பண்ணிட்டு அடுத்து கண்ணு பிரச்சனை சரி பண்ணணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு லொக்கேஷன்ஸ் எங்கேருந்து லொக்கேஷன் போட்டு விட்ருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சூர்யா சிக்காவோட சேர்ந்தா இப்படித்தேன் அப்படித்தேன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை.
இந்த காலத்துக்கு
சம்மந்தம் இல்லைன்னா நான் அவங்களுக்கு வந்து அட்மினாக இருக்கேன் அப்படின்னா வீடியோ வந்து நான் போடுவேன். அந்த வீடியோவுக்கு வந்து அவங்க ரிப்ளை கமெண்ட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து எனக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. சம்மந்தம் இருக்கோ இல்லையோ, எனக்கு வந்து இப்போதைக்கு அப்பாவை க்யூர் பண்ணணும், அவ்வளோதான்.
நல்லா எடுப்பா.
என்னோடய மைண்ட் செட் ஃபுல்லாகவே அது ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் எல்லா வேலையுமே அவாய்ட் பண்ணியாச்சு. நான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலை, பார்க்க போகிற வேலை, எல்லா வேலையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நியூ இயர்லேருந்து இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வேலை இல்லை, எனக்கு என்னோடய கடமை. அந்த கடமையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. இன்றைக்கி சிடி ஸ்கேனில் என்ன மாதிரி ரிப்போர்ட் வருதுன்றதை பார்ப்போம். இன்றைக்கி காலைல ஒரு டாக்டர் வந்துட்டு போயிருக்காங்க. இப்போ இன்சுலின் கொடுத்தாச்சுலப்பா. இன்சுலின் போட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சிருக்காரு. முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்து ஒரு 1.5 மணி நேரத்தில் ஒரு பிளட்டு எடுத்து பார்க்கணும். எவ்வளோ சுகர், பிபி எவ்வளோ, சுகர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பார்த்து முடிச்ச உடனே சிடி ஸ்கேன் 10 மணிக்கு எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதான் எடுத்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். Thank you so much. அவ்வளோதான்ப்பா.
அவ்வளோ.
வேறு மக்களுக்கு எதாவது சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை.
உங்களுக்கு வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அது வந்து <laughs> ஒவ்வொரு இடத்துக்கும் சொல்லியிருக்காங்க.
வணக்கம்.
ஏன் என்னாச்சு?
இல்லை இல்லை.
இப்போ ஒரு மாதிரி ஃபீலிங்காக பேசுகிறீங்களே, அவ்வளோ பேசக்கூடாது. அந்த மாதிரி கமாண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமாண்டுக்கு போகாமல் நம்ம ஒவ்வொரு இடத்துக்காக செக் பண்ணி போய் பார்க்க போகிறோம். அவங்க நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு தான் தெரியும் எல்லாமே. அவங்க வந்து மொத்தம் நம்மள்ட்ட 5000 பேர் இருக்காங்க சப்ஸ்கிரைபர். அவங்க வந்து இந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்காங்க எல்லாருமே.
ம்.
அவங்கள்ட்ட கேட்டுட்டு நம்ம ஒவ்வொரு இடமா போய் பார்க்க போகிறோம். என்னப்பா நீங்கள் ஒரு சாங்கு கூட பாட, ஒரு சாங் என்ன சாங் பாடுவீங்க நீங்கள்?
என்ன பாடணும்?
என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்?
எம்ஜிஆர் பாட்டு.
ஆ போடுங்க.
அம்மா செலவு கொடுமா.
அதனால் எம்ஜிஆர் பாட்டு போனால் வந்து இதாயிரும். அதனால் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எம்ஜிஆர் பாட்டு போட்டு ஒன்று போடுறோம்.